JackieTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். நம்மோடு இணைந்து உரையாட இருக்கிறார். ச்சே, ரொம்ப டெய்லி பேசி பேசி ஆஃபீஸில் இருக்காங்க. அதனால நம்ம ஸ்பெஷல் வீடியோ நம்ம தான் பேசுகிறோம். ரைட், சம்பவம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டில் FJ வந்து நேற்று வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அந்த வார்த்தை வந்து பிக் பாஸ் வீட்டில் ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லை, வெளியேயும் அதை பற்றின விமர்சனங்கள் நிறையவே இருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. ஸோ ஒரு விரிவான பார்வைக்கு ஸ்டே வித் அஸ். நேற்று காலையில் பிக் பாஸ் வீட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, வீட்டு உள்ளார தூங்கி இருந்தவங்க வெளியே எழுந்து வரல. அதனால சாப்பாடு பிரச்சனையிலேருந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்தது. சூப்பர் டீலக்ஸுக்கும் நார்மல் வீட்டுக்கும் நடந்தது. இதில் சூப்பர் டீலக்ஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதில் வந்து குளிக்க ஆரம்பிச்சாங்க. கக்கு கக்குசின்ற பாருங்க, சக்குசி சக்குசி அதில் கு குளிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதை குளிக்க ஆரம்பிச்சதுமே என்னன்னா, இங்கே வந்து கண்ணாடி வழியாக அங்கே வந்து குளிக்கிறத வந்து பார்த்துட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாமே நக்கல் விட்டாங்க. அதில் வந்து திவாகர் வந்து போய் பார்க்கும்போது வினோத் வந்து துணியை வச்சு மறைச்சாரு. துணியை வச்சு மறைச்சவன் தான் வந்து முதல்ல பார்ப்பான் அப்படின்ற மாதிரி FJ சம்திங், அது எனக்கு சரியா தெரியல. ஸோ பேசிட்டு இருந்தாங்க. திவாகருக்கு வந்து அரோரா வந்து கண்ணாடி வழியாக வந்து முத்தம் கொடுத்தாங்க. ஸோ இது எல்லாமே நடந்தது. மீன் மேல என்னாச்சுன்னா, FJ என்ன பண்ணாருன்னா, வினயா, சுபிக்ஷா, அப்புறம் அரோரான்னு நினைக்கிறேன், இவங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்கும்போது வினயாவை பார்த்து அவங்க ஏதோ, ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இங்க பெட்லேயே வந்து சுபிக்ஷா ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அதனுடைய நீட்சியை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெளியில இருக்கிறவங்க விருப்பத்திற்காக அங்கே உள்ளார இவங்க ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ ஆடும்பொழுது என்ன ஆச்சுன்னா, நம்ம FJ வந்து பார்த்துட்டு ஸ்ட்ரிப் கிளப்ல வந்து ஆடுற மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனாரு. அதுக்கப்புறம் அவர் நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவங்க நக்கல் விடுறதுக்கு பண்ணார். இங்க வந்து எதையெல்லாம் தவறு, இது வந்து நம்ம மாரல் போலீசிங்கா வந்து சரி தப்புக்கு நம்ம போகல. ஆனால் எங்க நீங்க அதை பேசணும்னு ஒண்ணு இருக்கு, அவ்வளவுதான். இப்ப நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்குள்ள நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம், ஆஹ் புரிஞ்ச சர்க்கிள்குள்ள நீங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனா அதே நீங்க வந்து தெரியாத ஒரு இடத்துல தெரியாத ஒரு இடத்துல இப்ப பழகவே பழகாத ஒரு பொண்ணுகிட்ட, நான் சொல்ல வர்றது அதுதான். இப்ப பார்ல வந்து எல்லாருமே ஆடுறாங்க, எல்லாருமே ட்ரிங்க் எடுத்துருக்காங்க, எல்லாருமே ஆடுறாங்க, எல்லாருமே பா பாடுறாங்க, எல்லாருமே சகஜமா இருக்காங்கன்றதுக்காக நீங்க வந்து ஒரு பொண்ணுகிட்ட போய் முத்தம் கொடுத்துருவீங்களா? ஒரு பொண்ணை போய் கட்டி பிடிச்சிங்க சம்திங் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுவீங்களா? அந்த பொண்ணு வந்து ஆடுறா சகஜமா இருக்கா அப்படின்றதுக்காக நீங்க அந்த மாதிரி பண்ணிடுவீங்களா? இது வந்து ஒரு உதாரணம். அவங்களுடைய விருப்பம் இல்லாமல், அவங்களுக்கு பிடிக்காமல் அவங்க கிட்ட போய் பேசலாம் கொள்ளலாமக்கோசரம் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீங்க வந்து வைக்கவே முடியாது அவங்களோட விருப்பம் இல்லாமல். ஸோ இப்போ வந்து எஃப்ஜேவுக்கு வந்து ஆதரவு கூட ஒரு விஷயம் ஒன்று போயிட்டு இருக்கு. நிக்சன் பூர்ணிமா ஞாபகம் வருது உங்களுக்கு? சரி பரவாயில்ல, அதை வேற இதுல பேசிக்குவோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று போயிட்டு இருக்கும் பொழுது இங்க வந்து அவங்க மாதிரி ஆளுங்க கிட்ட நீங்க வந்து பேசலாம், கொள்ளலாம். ஏன்னா ஆதிரைக்கு உங்களை பிடிக்குது, நீங்க அவங்க கிட்ட என்ன வேணாலும் பேசலாம், ஏஜோ பண்ணலாம், பேசலாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, ஏதோ ஒன்று பேசுறீங்க, கொள்றீங்க. ஆனால் அதே விஷயத்த நீங்க இன்னொருத்தவங்க கிட்ட பேசுறீங்களான்றதான் மேட்ரு. இப்போ இதே இன்னொரு பொண்ணுன்னா அது சுபிக்ஷாவா இருக்கலாம், அரோராவா இருக்கலாம், ஆர்எல்ஸ் வினயாவா இருக்கலாம். ஸோ இதே வினயா, சுபிக்ஷா, அரோரா வந்து உங்களுக்கு நல்ல நட்பு முறையில் இருந்தாங்கன்னா நீங்க தாராளமா விளையாடலாம், பேசலாம், கொள்ளலாம், என்ன மாதிரி ஜோக் வேணாலும் எக்ஸ்ட்ரீம்ஸ் வந்து பண்ணலாம். அது வந்து அவங்களுக்கு பிடிக்கும் வரை நீங்க பண்ணலாம். என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே சூப்பர் டீலக்ஸ் இந்த வீடு அப்படின்ற மாதிரி பிரிஞ்சு சாதா வீடு சூப்பர் டீலக்ஸ்ன்னு வந்து பிரிஞ்சு கிடக்கும்போது வெறுப்பேற்றுறதுக்கான வார்த்தைகளாக ஆஹ் ஒரு வார்த்தையே சொன்னாலும் கூட அதை உடனே டக்குன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த இடத்துல டக்குன்னு ஏய் சாரிப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா அது பிரச்சனை இல்லை. வெறுப்பேற்றத்தினுடைய உச்சியில என்ன பண்ணிட்டாருன்னா FJ வந்து ஸ்ட்ரிப் கிளப் அப்படின்னு சொல்லிட்டார். ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப் கிளப்ல ஆடுற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. இது வந்து மெயின் எபிசோட்ல போல, இது வந்து ஒரு கிளிப்பா வந்து வந்துட்டு இருந்தது, அதனால தான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். இந்த ஸ்ட்ரிப் கிளப்ன்றது என்ன அப்படின்னா, பார்ல மேலை நாடுகள்ல ஆடைகளை அவிழ்த்து ஆடுவாங்க. ஸோ நடுவில் வந்து ஒரு பெரிய இது போ போல், அதான் போல் டான்ஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு இது மாதிரி, I mean what is that, ஒரு குச்சி மாதிரி இருக்கணும், குச்சி கூட இல்லை, உடச்சிக்குமே அது, ஒரு பைப் மாதிரி இருக்கும். ரைட், கரெக்டான விஷயம், பைப் மாதிரி இருக்கும். அந்த பைப்பில் வந்து அவங்க சுற்றி சுற்றி ஆடுவாங்க. ஸோ இதில் வந்து அதுக்கு அடுத்தது வந்து அதிலே கூட வந்து அவங்க வந்து திரும்ப வந்து தொடையில வந்து உட்காந்துட்டு தான் பண்ணுவாங்க, ஆடுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு இடத்துல இருக்கும். சில நாடுகளில் இது தடை செய்யப்பட்ட இடம், சில சில நாடுகள் இது வந்து இருக்கும். எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரிப் கிளப்லாம் இருக்கும். யூஎஸ்ல நிறையவே இருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் நிறைய ஆங்கில படங்களை பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு போகும்போது பார்ல வந்து போய் அவன் குடிச்சிட்டு இருப்பான். இங்கே போகும்போது அங்கே பின்னாடி வந்து இந்த போல் டான்ஸ் சொல்லுவாங்க, அந்த பைப் மாதிரி விஷயத்தை பிடிச்சி ஆடிட்டு இருப்பாங்க. ஆட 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 ட்ரெஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கழட்ட ஆரம்பிப்பாங்க. இதுதான் ஸ்ட்ரிப் கிளப், ரைட்டா? ஸோ இந்த இந்த நாகரிக சமூகம் இந்த உருட்டுலாம் அங்கே கிடையாது. ஓகே, ஆனால் இது இது எல்லாரும் செய்வாங்களான்னா எல்லாரும் செய்ய மாட்டாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கும் பிடிக்கவும் இருக்கு, பிடிக்காதவங்களும் இருக்காங்க. ஓகே, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். இண்டிபெண்டன்ஸ் டேல மிலிட்ரியில சார்ஜென்டா இருப்பாப்புல will Smith, அவங்க ஒய்ஃப் வந்து இதே மாதிரி கிளப்ல வந்து டான்ஸ் ஆடுவாங்க, போல் டான்ஸ் ஆடுவாங்க. அவங்க வந்து பிரசிடென்ட்டோட ஒய்ஃப் கிட்ட போய் நான் வந்து போல் டான்சர்னு சொல்லுவாங்க. அதை ஏன் அதை வந்து நம்ம வந்து திரும்ப சொன்னோம்னா அந்த ஒரு விஷயம் வந்து நார்மலைஸ் ஆகணும். அது ஒரு தொழில் மாதிரி ஆனால் அங்கீகரிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ப்ராஸ்டியூஷனே வந்து அங்கீகரிக்கணும். நீங்க அதை தடையே செய்ய முடியாது. அது பன்னெடுங்காலமா இருக்கிற ஒரு விஷயம்ன்றதுனால அதை வந்து லீகலைஸ் பண்ணுங்க. அதுக்கு வந்து சட்டத்திட்டங்களை வருங்க, வரையறுங்க. அப்போ வந்து இளம் சிறார்களை வந்து இங்கிருந்து கடத்தின் போய் விற்கிற விஷயங்கள்லாம் நிறைய குறையும் அப்படின்றதுக்காக அது அது ஆதரிப்பவங்க எதிர்ப்பாங்க. அது வந்து ஒரு வேற ஒரு பெரிய சப்ஜெக்ட். சரக்கு, மது, மாது இதெல்லாம் வந்து இங்க வந்து you are not controlling, right? அதாவது பன்னெடுங்காலமா இருக்கிற ஒரு விஷயம்ன்றதுனால அது போற விஷயம். இப்ப இந்த ஸ்ட்ரிப் கிளப்க்கு நான் விஷயத்த நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், ரைட்? இப்ப அந்த வார்த்தை வந்து அந்த பொண்ணை காயப்படுத்திடுச்சு, Viyana வை காப்ப காயப்படுத்திடுச்சு.
Viyana என்ன பண்றாங்கன்னா, நேராக அங்கிருந்து அவர் சமைச்சிட்டு இருக்கிற இடத்துக்கு Viyana வருவாங்க. கூடயே வந்து சூப்பர் டீலக்ஸ் ஆட்களும் வருவாங்க. மிக முக்கியமாக அரோரா, கம்ருதீன், வினோத், சுபிக்ஷா, அரோரா எல்லாமே வருவாங்க. அந்த பொண்ணு போய் சமைச்சிட்டு இருக்கிற FJ கிட்ட கேட்கும், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லலாமா அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க. ஏன்னா Viyana கேட்கும்போது சமையல் கட்டில் எஃப்ஜேவோட கூடயே சபரி இருப்பாப்புல. சபரிக்கு இவங்க வந்து என்ன வார்த்தை அப்படின்னு கேட்கும்போது, நீங்க என்ன வார்த்தை சொன்ன அப்படின்னா, ஸ்ட்ரிப் கிளப்ல ஆடுற மாதிரி இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சபரிக்கு அந்த வார்த்தையினுடைய வீரியம் தெரிஞ்சிடும். உடனே சபரி என்ன பண்ணுவாப்புலன்னா, அவரை கண்ட்ரோல் பண்ணி சாரி கேளுடா அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு அது கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கமருதீன் வந்து அதே மாதிரி துப்புவார். யாரே திவாகர் வந்து தான் பொம்மையே எடுத்துன்னு போயிட்டு தான் மாஸ்கே எடுத்துன்னு போய் வச்சுட்டாருன்றதுக்காக துப்பும் போது, அங்க வந்து சபரி வந்து பேசும்போது அங்க வந்து என்ன வந்து நீ வந்து அங்க சொன்னல, அது மாதிரி அவரும் அங்க வந்து அங்க பேசிருக்கணும்லன்ற மாதிரி சம்திங் he said. அது இன்னைக்கு தான் தெரியும்னு வச்சுக்காங்களேன். அது ஃபுல்லா தெரியாம நம்ம பேச முடியாது. ஆனா என்னன்னா, கமருதீனுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா, என்ன நீ மட்டுப்படுத்துறதுல ஏன் அங்க மட்டுப்படுத்தல அப்படின்ற மாதிரி ஒரு கேட்பார். அப்பா சபரி என்ன சொல்லுவாருன்னா, டேய் உன் பேர் கெட்ட பேர் கூட கெட்ட பேர் ஆயிடக்கூடாதா, கெட்ட பேரோட வெளியே போகக்கூடாதுன்ற ஒரு கன்சர்ன் தான் எனக்கு அப்படின்னு சபரி சொல்வார். இந்த விஷயத்தை வந்து ஏன் இங்க எடுத்துட்டு வரேன்னா, சோ இங்க FJ வந்து அந்த வார்த்தையை சொன்னதுமே அதுக்கு வந்து அந்த பொண்ணு சொல்லும், இங்க பாருங்க, இல்ல அது விளையாட்டுக்கு தான் சொன்னது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்ப அதை சபரியும் சொல்லுவாரு, விளையாட்டுக்கு சொன்னாலும் அதுலயும் ஒரு வரைமுறை ஒரு லிமிட் இருக்குன்றது தான் இப்ப பேசி தீக்கிறோம் போது, அதுக்கே வினோத்தும் கம்ருக்கும் அது என்ன லிமிட்டு, எல்லாத்துக்கும் லிமிட் இருக்கா, அது எப்படி எங்களுக்கு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது விஷயம் இல்லை. இப்ப என்னன்னா, FJ கிட்ட வந்து வினயா சொல்லு Viyana சொல்லுவாங்க, போற போக்குல டக்குன்னு ஒரு கமெண்ட் அடிச்சிட்டீங்க, இந்த கமெண்ட் வெளியே போச்சுன்னா என்ன ஆகும், நான் எங்க குடும்பத்துல இப்பதான் என்னுடைய என்னுடைய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வரேன். ஒரு இன்ஸ்டாவில் ஒரு போட்டோ போடுறதுக்கு நான் படாத பாடுபடுவேன், மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டம். இன்ஃபேக்ட் ஸ்லீவ்லெஸ் போட்டதே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான். அந்த மாதிரி என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லி புரிய வச்சு புரிய வச்சு நான் வந்துட்டு இருக்கேன். இப்ப திடீர்னு நீங்க வந்து ஸ்ட்ரிப் கிளப்ல ஆடுற மாதிரி இருக்குன்னு நீங்க சொல்லி இது மட்டும் வெளியே போச்சுன்னா அது எனக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேரு, எங்க வீட்டுல அதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, அதை விளையாட்டுக்கு நான் சொன்னேன் அப்படின் போது கமருதீன் கேட்பாரு, ஸ்ட்ரிப் கிளப்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்பாரு. ஸ்ட்ரிப் கிளப்னா சுத்தி ஆடுவாங்களே அதுதான், எனக்கு தெரியாது அப்படின்னு FJ சொல்லுவாரு. அதுக்கு கமருதீன் சொல்லுவாரு, தெரியலல்ல அப்புறம் எதுக்கு பேசுறேன் அப்படின்னு. அப்ப சபரி வந்து அந்த விஷயத்தை நீர்த்து போகிறத விட அந்த இடத்துல அந்த பையன் வந்து ஒண்ணு வாய் விட்டுட்டான், சாரி கேட்டான், பட் ஆனா அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போய் அவனை யாரும் வெறுத்துடக்கூடாதுன்ற ஒரு பதபதைப்பு சபரியிடம் இருக்கிறது. ஸோ அதனுடைய நீட்சி தான் வந்து இன்னைக்கு வந்து கமருதீனும் திவாகரும் ப பேசிட்டு இருக்கும்போது, சண்டை போட்டுட்டு இருக்கும்போது, என்னை மட்டுப்படுத்தினல ஏன் நீ அவரை மட்டுப்படுத்தல அப்படின்றது தான் வந்து FJ உடைய கேள்வி. நிக்சன் எப்படி பேசுனாப்புல அப்படிதான் எனக்கு தெரிஞ்சு நிக்சனும் வந்து சபரியும் வந்து பேசிட்டு இருக்காரு. சாரி.
நிக்சன் எப்படி வந்து பேசினாரோ அப்படிதான் வந்து எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேவும் பேசிட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ இதான் மேட்ரு. அப்ப சபரி வந்து நல்ல எண்ணத்தோட உன் பேர் கெட்ட பேர் ஆகி வெளியே போயிடக்கூடாதுடா, அப்படி அதுக்காக தானே நான் வந்து இதெல்லாம் வந்து பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வைப்பாரு. இன்னைக்கும் அதுதான் நடந்தது. அன்னைக்கு ஆனா வந்து நிஜமாமே சபரி வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கு காரணம் தெரியாம சொல்லிட்டான், அந்த பொண்ணு வந்துருச்சு, அதுக்கு அவன் சாரியும் கேட்டுட்டான், இதுக்கு மேல அது வந்து பெருசா போயிடக்கூடாதுன்னு தான் சபரியோட விஷயம். ஆனா FJ வந்து நிறைய இடங்கள்ல வந்து காட்டு கத்தல் கத்துறது, போறது, வார்த்தைகளை விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் நான் சொல்றேன், நம்ம சர்க்கிள்ல நம்மளுக்கு நெருக்கமானவங்க கூட, நம்ம கூட பேசுறவங்க கூட நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் இது எதிரால எதிராளியில ஒரு அப்ப என்ன சொல்லலாம், அந்த Viyana என்ன சொல்லுவாங்கன்னா, அப்ப நான் தப்பா ஆடின மாதிரி தானே உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னுவாங்க. நான் குளிச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து கக்கூஷு அது சக்குஷியில வந்து எல்லாம் குளிச்சிட்டு இருக்கோம், ஏற்கனவே சுபிக்ஷா ஆடினாங்க, அந்த ஆட்டம் தான் நானும் ஆடினேன், என்ன எப்படி நீ வந்து ஸ்ட்ரிப் கிளப்ல ஆடுற மாதிரி இருக்குன்னு நீ சொல்லலாம் அப்படின்றதான் அவங்களுடைய கேள்வி. இது வெளியே போச்சுன்னா ஏற்கனவே இன்ஸ்டாவிலையும் ஸ்லீவ்லெஸும் போறதுக்கு எனக்கு பிரச்சனையான எங்க வீட்டுல இது வந்து பெருசா பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சபரியும் அதை மறுதளிப்பார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதிய திருவள்ளுவர் ஒரு குறள் எழுதியிருப்பாரு. யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழக்கப்பட்டு. இதுக்கு வந்து நிறைய பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. நாமளுக்கு நம்மளுக்கு பிடிச்ச கலைஞர் அவர்கள் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்கி காத்திட வேண்டும். கண்ட்ரோல் பண்ண முடியாததுல நாவை வந்து கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கண்ட்ரோலிங் பவர் நம்மளுக்கு கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவோம். ஆனால் நாவை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். அப்படி நீங்க கண்ட்ரோல் பண்ணலைன்னா அவர் சொன்ன சொல்லே அவருடைய துன்பத்திற்கு காரணமாக இருக்கும். இது அவர் சொன்ன சொல்லே அவருடைய துன்பத்துக்கு காரணமாக இருக்கும். ஒண்ணும் இல்ல, ஸ்ட்ரிப் கிளப்ன்ட்டு நீ எப்படி வந்து பழகவே பழகாத ஒரு பொண்ணுகிட்ட பார்த்து இந்த வார்த்தை சொல்லு அப்படின்னு கேட்டா உங்ககிட்ட பதில் கிடையாது. அப்ப இதே வந்து நீங்க வந்து ஆதிரா கூட பேசிட்டு இருக்கும்போது, விளையாடிட்டு இருக்கும்போது கூட நீங்க அப்படி சொன்னீங்கன்னா அவங்க உங்க ஃப்ரெண்டு உங்க கூட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஸோ அங்க வந்து அது வந்து பெரிய விஷயமே இல்லை. இதுதாங்க மேட்ரு. ஸோ இந்த விஷயத்தை வந்து ஏற்கனவே நம்ம பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க ஹைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறதும் சரி, லைக் பண்றது சரி, எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. உங்களுடைய வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல இயற்கை துணைன்னு இருக்கட்டும். அந்த கன்சிடரேஷன்ஸ் இருக்குல்ல, அந்த லைக் அண்டு கமெண்ட்டு ஷேர் பண்ற, அந்த ஹைப்பை ஷேர் பண்ற அந்த கன்சிடரேஷன், அதுக்காக நேரம் ஒதுக்குறதுன்னு இருக்குல்ல, மார்க் my word. So இந்த சின்சியாரிட்டி உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும் அப்படின்றதும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அதோட நன்றி கூறி விடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.